எப்படின்னா ஆகுது வார்ப்பு?
வார்ப்பு மோசமாக தானே இருக்குது.
பத்தியா, இந்த வார்ப்பை நான் ஓட்டி காலி பண்ணுறது கூட நான் பட்ட பாட்டி எவ்வளோன்னு எனக்கு தெரியும் தான் தெரியும். வாலியே பண்ணல நண்பர்களை, அறுத்து விட்றேன். இப்போ அதை நீங்கள் தான் சரி பண்ணி ஆகணும்.
இப்படி ஓட்டி வச்சுக்கிறீங்களா? இப்படி
நானா வாட்டினா வார்ப்பு சுற்றின மனுஷன் அப்படி சுற்றி வச்சுக்கிறாப்புல. நண்பர்களே, அச்சு பண்ணிக்கிற நண்பரே டென்ஷன் ஆகிறாரு அப்படின்னா வார்ப்பு என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துக்குவாங்க. இதை பிரித்து விட்டு பிரித்து விட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70-75 சீலைக்கு மேலே ஓட்டியிருக்காருன்னா அப்போ எங்களுக்கு என்ன நிலமை எப்படி இருந்திருக்கும். ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன நல்லா ஓட்ட முடியல நான் அறுத்து விட்றேன் அப்படின்னாங்க. சரி அறுத்து விட்டுறேன் அப்படின்னு விட்டாரு. அந்தாண்ட கரையிலையும் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த இலையை அங்கேருந்து நீங்கள் கொண்டுட்டு வரதே இவ்வளோ திணறிய. நான் இது உண்மையிலேயே நான் அந்த வார்ப்பு வெறியேற்றி விட்டுருச்சு. என்னண்ணா ஆச்சு உனக்கு? என்னண்ணா பண்ணுது?
இல்லை, எடுத்து விட முடியலையான்னு கேட்டேன்.
எடுத்த முடியாது உன்னால் இப்போ எடுத்துட முடியலைன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. என்னால் எவ்வளோ தூரம் எடுத்து விட்டு ஓட்ட முடியுமா நான் ஓட்டிவிட்டேன். இதுக்கு மேலே என்னால் ஆகலை. இதுக்கப்புறம் நீ தான் எடுத்து விடணும். நண்பர்களே, ஒரு வழியாக இந்த வார்ப்பு வந்து நம்ம அறுத்து கட்ட போகிறோம். ஸோ வந்து அச்சு பண்ணிக்கிறவர் வந்து ரெடி பண்ணிக்கிட்டாரு.